புது வருடம் ஆரம்பிக்குது முஸ்லிம்களுக்கு. அதாவது புது வருடம் முஸ்லிம்களுக்கு Muharram ஆரம்பிக்குது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த முஹர்ரமுடைய நாளை வந்து இந்த துஆவை அனைத்து முஸ்லிம்களும் ஓதிக்கொள்ளுங்க. ஏனென்று சொன்னால் இந்த வருடம் வந்து சிறந்த ஒரு வருடமாக எங்களுக்கு கழியணும் என்பதற்காக வேண்டி ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் இந்த வரக்கூடிய வருடம் சிறந்த ஒரு வருடமாக அமையணும். அதாவது இந்த Muharram பிறை கண்டதோட நாங்க இந்த துஆவை ஓதிக்கொள்ளணும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒவ்வொரு முஸ்லிம்களையும் சொன்னாங்க. அதாவது அல்லாஹும்ம அத்ஹில்ஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான், அல்லாஹும்ம அத்ஹில்ஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான். யா அல்லாஹ், இந்த வருடத்தை வந்து எங்களுக்கு நல்ல ஈமானோட நல்ல பாதுகாப்போட எங்களுக்கு இந்த வருடத்தை ஆக்கிறியா அல்லாஹ். வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம், சாந்தியோடையும் சமாதானத்தோடையும் ஆக்கிறியா அல்லாஹ். வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம், சாந்தியோடையும் சமாதானத்தோடையும் ஆக்கிறியா அல்லாஹ். வரில்வானின் மினர் ரஹ்மான், வரில்வானின் மினர் ரஹ்மான், அதாவது யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்தோட ஆக்கிறியா அல்லாஹ். வஜிவாரின் மினஷ் ஷைத்தான், ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் எங்களை பாதுகாத்திரியா அல்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ் தாலா அல்லாஹ் தாலாவிடம் பாதுகாப்பு தேட சொல்லி சொன்னாங்க.
எனவே நாம் ஒவ்வொருவரும் இந்த வருடத்தை சிறந்த முறையில் கழிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்ய வேண்டும். ஏனென்றால் நாம் இந்த நொடி இருப்போமா அல்லது நாம் கதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இருப்போமா என்று நம் யாருக்கும் உத்தரவாதம் கிடையாது. எனவே மரணம் ஒவ்வொருவருக்கும் நிகழ்ந்தே தீரும். அதன் அடிப்படையில் நாம் அனைவரும் மறுமையுடைய வாழ்வைக்கு தயாராக இருக்க வேண்டும். எனவே இந்த புது வருடத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் இனிய நாட்களாகவும் சிறந்த நாட்களாகவும் ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.